அன்புக்குரிய நேயர்களே, உங்கள் மீது இறை சாந்தி உண்டாகட்டும். அஸ்ஸலாமு அலைக்கும். இன்றைய கேள்வி, இந்த உலகத்தில் வாழ்கின்ற அத்தனை பேர்களையும் கடவுளால் எப்படி கண்காணிக்க முடியும்? நீங்க அடிக்கடி சொல்றீங்க, கடவுள் நம்மை கண்காணிக்கிறார், கடவுள் நம்மை கண்காணிக்கிறார், எல்லாத்தையும் பார்த்துட்டு இருக்கார், எல்லாத்தையும் பார்த்துட்டு இருக்காருன்னு சொல்லி சொல்றீங்க. இந்த உலகம் தோன்றி எத்தனையோ கோடி வருஷம் ஆயிடுச்சு. இதுவரைக்கும் வாழ்ந்து சென்றவர்கள் பல கோடி. இப்பவுமே 800 கோடி பேர் வாழ்ந்துட்டு இருக்காங்க இப்போ இன்னைக்கு தேதியில. இன்னும் உலகம் பல கோடி வருஷங்கள் போக போகுது. அதெல்லாம் சேர்த்தா கோடியல்ல எத்தனையோ பேர் போக, இவ்வளவு பேருடைய எண்ணங்கள் என்ன, செயல்கள் என்ன, இவன் தொழுதானா தொழுவில்லையா, இவன் நோன்பு பிடிச்சானா பிடிக்கலையா, இவன் திருடினானா திருடலையா, இவன் வரதட்சணை வாங்கினா வாங்க, இதையெல்லாம் எப்படி சார் கண்டுபிடிக்கணும்? ஒரு கடவுள் இப்படியெல்லாம் வந்து இருக்க முடியுமா சார்? அந்த மாதிரிலாம் இருக்கக்கூடிய ஒரு சக்தி இருக்க முடியுமா என்று பலருக்கு அது ஆச்சரியமா இருக்கு. ஆனால் முடியும். குர்ஆன் சொல்லு, உங்கள் உள்ளத்தில் எழும் ஊசலாட்டங்களையும் அவன் அறிவான், கண்களின் கள்ளத்தனங்களையும் அவன் அறிவான். இந்த ஓரக்கண்ணால என்னெல்லாம் பண்ணனே, கூலிங் கிளாஸை போட்டுக்கிட்டு எப்படி பார்த்தேன், அது கூட கடவுளுக்கு எல்லாமே தெரியும். நீ நினைச்சுக்கிட்டா ஒன்றும் பார்க்கல, நீ என்ன பண்றங்கிறது எல்லாத்துக்கும் கடவுள் தெரியும். கண்களின் கண்ணத்தனங்களையும் அவன் அறிவான், உள்ளத்தின் ஊசலாட்டங்களையும் அவன் அறிவான். மரத்தில் விழுந்து விழுகின்ற எந்த இலையையும் அவன் பார்வையை விட்டு தப்பியதில்லை. மரத்துல எவ்வளவு இலை விழுது அதுவும் அவனுக்கு தெரியும். பூமிக்குள் புதைந்திருக்கின்ற விதைகளை பற்றியும் அவன் அறிவான். இதெல்லாம் குர்ஆன் வசனங்கள். ஆக இப்படியெல்லாம் முடியும் என்று இறைவன் சொல்கிறார். இப்போ இதுக்கு ஒரே பதில், கடவுளால் இவ்வளவு பெரிய பிரபஞ்சத்தை படைக்க முடியும் என்றால், அதுவும் இவ்வளவு துல்லியமாக படைக்க முடியும் என்றால், இது ஒரு பெரிய விஷயமா இல்லையா? பிரபஞ்சத்தை பார்த்தால் நீங்கள் அசந்து போவீர்கள். இன்னும் பிரபஞ்சத்தினுடைய எல்லாவற்றையும் விஞ்ஞானிகள் கண்டுபிடித்து முடிக்கவில்லை. இன்னும் கண்டுபிடிக்க வேண்டிய விஷயங்கள். இப்பந்தான் செவ்வாய் கிரகத்துக்கு போயிருக்கோம். சந்திரனுக்கு அடுத்தபடியாக இப்போதான் செவ்வாய் கிரகத்துல தண்ணி இருக்கா, மனுஷன் வாழ்ந்தானா, ஏதாவது தடயம் இருக்கா, அங்கே போய் ரியல் எஸ்டேட் போடலாமான்னு பல பேர் யோசிச்சுட்டு இருக்கான். ஆக இவ்வளவு துல்லியமாக செயல்படுகிறதே, அவ்வளவு துல்லியமாக ஒன்றை படைக்கின்ற இறைவனால் ஏன் இந்த மனிதனுடைய செயல்பாடுகளை எல்லாம் அவனால் ஏன் கண்காணிக்க முடியாது? ஒரு சாதாரண எழுத படிக்க தெரியாத நாடோடி கால்நடைகளை மேய்ப்பவன் சும்மா சாதாரணமாக சொன்னான் கடவுளை பற்றி. ஒட்டகம் போடுகிற சாணியை வைத்து ஒட்டகத்தை அறியலாம்னா, ஒரு இடத்துல சாணி கிடக்குதுன்னு வைங்க, என்ன அர்த்தம்? அங்கே ஒட்டகம் வந்துட்டு போயிருக்குன்னு அர்த்தம். ஆக ஒரு பொருள் ஒன்று கிடக்குன்னா அப்போ இது ஏதோ ஒன்று வந்திருக்கு, அது படைக்கப்பட்டிருக்குன்னு அர்த்தம். ஆக படைத்தவன் இல்லாமல் படைப்புகள் இருக்க முடியாது, படைத்தவன் இல்லாமல் படைப்புகள் இருக்க முடியாது. ஆக இந்த உலகத்தில் அத்தனையும் படைத்தவன் இறைவன் தான். ஆக அந்த படைப்புகளும் துல்லியமாக இயங்குது, அதுதான் முக்கியம். நீங்க உங்க உடம்ப பாருங்க, எவ்வளவு துல்லியமா இயங்குது. உங்க மூளை, உங்க இதயம், இவற்றுக்கிடையே உள்ள தொடர்பு, நரம்புகள், இரத்த ஓட்டம் எல்லாம் என்னமோ கரெக்டாக செஞ்சு வச்ச மாதிரி. இதெல்லாம் தானாக தோன்றினால் இப்படியெல்லாம் செயல்பட முடியாதுங்க. தானாக தோன்றினால் இப்படியெல்லாம் செயல்பட முடியாது. துல்லியமாக இயங்குகிறது. இது பற்றி சில அறிஞர்கள் சொன்ன கருத்துக்களை கொஞ்சம் பாருங்க. உலகத்தின் மிக பெரும் அறிஞர் என்று கருதப்படுகின்ற ஆல்பர்ட் ஐன்ஸ்டைன் அவர் சொல்ற ஒரு கருத்தை கவனிங்க. அவர் சொல்லுகிறார், நான் ஒரு நாத்திகன் அல்ல, நான் ஒரு நாத்திகன் கிடையாது, எல்லாவற்றிலும் கடவுள் இருக்கிறான் என்று சொல்பவனும் அல்ல, கடவுள் தூணிலும் இருப்பான் அதை அப்படி பேசுறவனும் அல்ல. நமது நிலை எவ்வாறு இருக்கிறது என்றால், ஒரு சிறு குழந்தை பல மொழியில் எழுதப்பட்ட நூற்கள் நிரம்பிய நூலகத்திற்குள் நுழைகிறது. யாரோ சிலர் இந்த நூற்களை எழுதியிருக்க வேண்டும் என்றும் அந்த குழந்தைக்கு புரிகிறது. ஆனால் அது எப்படி என்று அந்த குழந்தைக்கு புரியவில்லை. அந்த புத்தகங்கள் எழுதப்பட்ட மொழிகளும் அவற்றுக்கு புரியவில்லை. இந்த புத்தகங்கள் அடுக்கி வைக்கப்பட்ட முறையில் ஒழுங்கு இருப்பது என்பதும் அதுக்கு புரிகிறது. ஆனால் என்னவென்று அந்த குழந்தைக்கு புரியவில்லை. என்ன சொல்றாரு? ஒரு குழந்தை ஒரு நூலகத்துக்குள்ள போகுது, பார்த்தா நிறைய நூல் இருக்கு. எப்படியா இந்த நூல்களை யாரையும் அந்த குழந்தைக்கு ஒன்றும் தெரியாது. அழகா அடுக்கி வைக்கப்பட்டிருக்கு, தெரியாது. பல்வேறு மொழிகள் இருக்கு, அது தெரியாது என்று சொல்லிவிட்டு சொல்லுகிறார், கடவுளை பற்றிய உலகத்தின் தலை சிறந்த அறிவாளியின் நிலைமையும் இதுவே என்று எனக்கு படுகிறது. இந்த பிரபஞ்சம் ஆச்சரியப்படத்தக்க விதத்தில் வடிவமைக்கப்பட்டிருக்கிறது. அது குறிப்பிட்ட விதிகளின் கீழ் இயங்குகிறது என்பதையும் பார்க்க முடிகிறது. ஆக இந்த உலகம் முறையா இருக்கு, ஒரு குறிப்பிட்ட விதியின் கீழ் அவைகள் எல்லாம் இயங்குகின்றன. ஆக உலகத்தின் தலை சிறந்த விஞ்ஞானியாகிய ஆல்பர்ட் ஐன்ஸ்டீன் சொல்கின்ற ஒரு கருத்து. இன்னொருவர் ரிச்சர்ட் டாக்கின்ஸ், இவர் பெரிய நாஸ்திகர், இன்னைக்கு வாழ்ந்து கொண்டிருக்கிறார். உலகத்திலே பெரிய நாத்திகத்தை பிரச்சாரம் செய்பவர் இவர் தான். இவர் பேர் நாத்திகர் எல்லாத்துக்கும் தெரியும், ரிச்சர்ட் டாக்கின்ஸ்.
அவர் சொல்றார், நாம் வாழ்வதற்கு ஏற்றபடி முறையாக வடிவமைக்கப்பட்டுள்ள கிரகத்தில் நாம் வாழ்கிறோம். ஆக இந்த கிரகம் இருக்க இந்த உலகம் இது ஒரு முறையாக வடிவமைக்கப்பட்டிருக்கிறது. அது மிக வெப்பமாகவும் இல்லை, மிக குளிராகவும் இல்லை. சூரியனின் இதமான ஒளியில் தெளித்துக் கொண்டிருக்கிறோம். நாம் வாழ்வதற்கேற்ற முறையில் இதமாக இது அமைக்கப்பட்டிருக்கிறது. அது மெதுவாக சுழல்கிறது. அது பசுமையாக உள்ளது. தற்செயலாக உருவான ஒரு கிரகம் இத்தகைய இதமான பண்புகளை கொண்டிருக்க முடியுமா? தற்செயலாக உருவான இதெல்லாம் இருக்குமாய்யா? சொல்றது யாரு? உலகத்தின் தலை சிறந்த நாத்திகர். ஆக இந்த உலகம், இந்த பிரபஞ்சம் துல்லியமாக இயங்குகிறது என்பதை நாத்திகர்களும் ஒத்துக்கொண்டுதான் ஆக வேண்டும். அதே போல சமீபத்திலே நம்மிடம் வாழ்ந்து மறைந்து சென்ற ஸ்டீஃபன் ஹாக்கின்ஸ், அவரும் ஒரு நாத்திகர். அவர் சொல்லுகிறார், இந்த பிரபஞ்சம் ஓர் ஒழுங்குமுறையில் இயங்குகிறது என்பது மிகப்பெரிய உண்மையாகும். இந்த பிரபஞ்சம் ஓர் ஒழுங்குமுறையில் இயங்குகிறது என்பது மிகப்பெரிய உண்மையாகும். இந்த பிரபஞ்சத்தை மேலும் ஆராயும் போது அது குறிப்பிட்ட விஞ்ஞான விதிகளின் கீழ் இயங்குகிறது என்பதை காண முடியும். ஒழுங்கா இயங்குது ஒரு குறிப்பிட்ட விதியின். அதான் ஒரு விஞ்ஞானி கேட்டார், விதிகளை நான் கண்டுபிடித்தேன், விதிகளை அங்கே வைத்தது யார்? விதிகளை அங்கே வைத்தது யார்? இறைவன் தான் வைத்தான். ஆகவே இவ்வளவு துல்லியமாக படைத்த இறைவனுக்கு உங்களுடைய செயல்களையும் எண்ணங்களையும் அறிவது என்ன அவ்வளவு கடினமான வேலையா என்பதை நாம் எண்ணி பார்க்க வேண்டும். ஒன்று வேணாம், மனுஷன் கண்டுபிடிச்சா ஒரு கணினி, அது எப்படி இயங்குது பாருங்க, எவ்வளோ விஷயங்கள் நமக்கு சொல்லித்தருது இல்லையா? எத்தனை, அது இப்போ ஆர்டிஃபிஷியல் இன்டெலிஜென்ஸ் இல்லையா, செயற்கை நுண்ணறிவு வந்த பிறகு இன்னும் துல்லியமாக விஷயங்களை அறிகிறோம். ஆக ஒரு மிஷின், மனிதன் கண்டுபிடித்த மிஷினே இவ்வளவு சொல்லுதுன்னா மனுஷனை படைத்த கடவுளுக்கு எப்படி இருக்கு, அவன் அறிவு எவ்வளோ பெருசாக இருக்க வேண்டும். ஆகவே இறைவனால் அவற்றையெல்லாம் நிச்சயமாக கண்காணிக்க முடியும். ஆகவே இறைவனுக்கு அஞ்சி வாழுங்கள். இறைவனுடைய பிடியிலிருந்து உங்களால் தப்ப முடியாது. ஆகவே இந்த உலகத்தின் சட்டங்களிலிருந்து நீங்கள் தப்பித்துக் கொள்ளலாம். சட்டத்தை ஏமாற்றலாம், சமூகத்தை ஏமாற்றலாம், இறைவனை ஏமாற்ற முடியாது. ஆகவே இறைவனுடைய பிடி இந்த உலகத்திலும் நிகழும். இறைவன் மனிதர்களுக்கு அவகாசம் அளிக்கிறான். ஒலிக்குள்ளி உம்மத்தின் அஜல், ஒவ்வொரு சமூகத்திற்கும் நாம் ஒரு தவணை வைத்திருக்கிறோம். அந்த தவணை வருகிற போது அவன் அது முந்தவும் மாட்டாது, அது பிந்தவும் மாட்டாது. இது சமூகங்களுக்கும் பொருந்தும், தனி மனிதனுக்கும் பொருந்தும். ஆகவே நாம தப்பிச்சிடலான்னு நினைக்காதீங்க. இந்த உலகத்திலும் தண்டனை பெறுவீர்கள், மறு உலகத்திலும் தண்டனை பெறுவீர்கள். ஆகவே இறைவன் இல்லை என்ற வாதத்தின் கீழ் எப்படியும் வாழ்க்கையை நடத்தி கொள்ளலாம் என்ற முடிவுக்கு வந்து உங்களை நீங்களே ஏமாற்றிக் கொண்டு இம்மையும் இழந்து விடாதீர்கள், மறுமையும் இழந்து விடாதீர்கள்.